Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Villupuram மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜாராமன் வழங்க கேட்கலாம். ராஜாராமன், விவரம்.
கண்டிப்பா பிரகாஷ். அதாவது பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விழுப்புரம் மாவட்டம் மட்டுமின்றி அருகில் உள்ள கடலூர், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், புதுச்சேரி, திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தினமும் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பாத்தீங்கன்னா இந்த மருத்துவமனையில் இன்று காலை பிறந்து சில மணி நேரமேயான ஆண் பச்சிளம் குழந்தை மருத்துவமனை வளாகத்துக்கு, அதாவது குழந்தைகள் வார்டுக்கு அருகில் இருந்த பொது கழிவறையில் கொலை செய்யப்பட்டு இறந்த நிலையில் கிடந்துள்ளது. இதனை அந்த கழிவறைக்கு சென்ற பெண்கள் பார்த்து அங்கிருந்த காவல்துறையினரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக அந்த காவல்துறையினர் போலீசார் வந்து விக்கிரவாண்டி காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த அந்த இடத்துக்கு வந்த விக்கிரவாண்டி காவல்துறையினர் வந்து குழந்தையோட உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வராங்க. அதாவது வெளியிலிருந்து யாராவது வந்து இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாங்களா, இல்ல மருத்துவமனையில பிரசவ வார்டில் இருந்த பெண்கள் யாராவது செய்தாங்களா, இல்ல தவறான முறையில் பிறந்த குழந்தை என்பதால் கொலை செய்யப்பட்டிருக்கிறா என்பது கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. மருத்துவமனை வளாகத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்களுடைய ஆய்வுகளை எடுத்து அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வராங்க. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜாராமன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.